இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஆங்கில புத்தாண்டு தினத்தில் இன்று கந்தர்வக்கோட்டை முள்ளிக்காப்பட்டி நர்சரி கார்டனிலிருந்து உங்களுடன் இந்த தோட்டத்தை பார்வையிடுங்கள். மிக அற்புதமான மரக்கன்றுகள் எல்லாம் இந்த தோட்டத்திலே பராமரித்திருக்கின்றார்கள். இதனுடைய உரிமையாளர் மிகவும் இந்த தொழிலை நேசித்து பல்வேறு மாநிலங்களுக்கு இந்த மரக்கன்றுகளை அனுப்பி வைத்து கொண்டிருக்கின்றார். நிறைய பேர் இங்கே வந்து மரக்கன்றுகள்லாம் வாங்கி சென்று கொண்டிருக்கின்றார்கள். வீட்டுக்கு ஒரு மரம் வளர்ப்போம் என்று சொல்வார்கள். மரங்கள் நமக்கு மிகவும் அவசியமான ஒன்று. புவி வெப்பமயமாதல், சுற்றுச்சூழல் பாதுகாப்பு, நமக்கு நல்ல ஆக்சிஜன் காற்று கிடைக்க வேண்டும் என்றால் நாம் அனைவரும் மரக்கன்றுகளை வளர்க்க வேண்டும். இங்கே கந்தர்வக்கோட்டை அருகே இந்த வறண்ட பூமியில் மிக அற்புதமாக இந்த மரக்கன்றுகளை பராமரித்திருக்கின்றார்கள். இது அனைத்துமே சந்தன மரக்கன்றுகள், பழ மரக்கன்றுகள், எல்லா வகையான மரம், வேங்கை, கருங்காலி முதலிய அனைத்து வகையான மரங்களும் இங்கே இருக்கின்றது. கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு ஏக்கரிலே இந்த நர்சரி கார்டன் இயங்கிக் கொண்டிருக்கிறது. அனைவரும் இங்கே வந்திருந்து இதை பார்வையிட்டு விருப்பமுள்ளவர்கள் தேவையான மரக்கன்றுகளை வாங்கி செல்லுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். மிக்க நன்றி.